ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி வறுவல் தாங்க. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட நாட்டுக்கோழி கேட்டுகிட்டே இருந்தேன். அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோவில் கட் பண்ணிட்டு வந்து கொடுத்தாரு. சரி, ஏன் நம்ம வந்து கடை மசாலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, மிளகாய் எல்லாமே வறுத்து அதுக்கப்புறம் அதை ஊற்றி நல்லா கறியை வேக வச்சு அதில் நம்ம ரசம் எடுத்து குடித்தோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து சளிக்கு ரொம்ப சூப்பராக கேட்கும். யாரெல்லாம் வந்து இது மாதிரி கடை மசாலா யூஸ் பண்ணாமல் வீட்டிலே வந்து மசாலா அரைச்சி போடுவோம் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டை போடுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம், அதுவும் நாட்டுக்கோழிக்கு வந்து சின்ன வெங்காயம் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் தக்காளி வணக்கிட்டு அதில் கொஞ்சம் தேங்காயும் போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அதில் சும்மா ஒரு 4 பொட்டுக்கடலை மட்டும் போட்டு நம்ம ஆட்டி ஊற்றி குழம்பு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கறி தனியாக வறுத்தா மட்டும்தான் என் பசங்களுக்கு பிடிக்கும். நம்ம அப்படியே குழம்புல விட்டுட்டோம் அப்படின்னா அது கறி டேஸ்ட் இருக்காது, அதனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. நான் தனியாக வறுவல் பண்ணிகிட்டு இருந்தேன். சின்னவனை வந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன், டே வாடா அண்ணெல்லாம் ஸ்கூல் போட்டு கிளம்பிட்டா நீ வந்து சாப்பிட்றானே. அவர் என்னடான்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா ஏதோ அவங்க அப்பா அடிச்சிட்டாராமா, அதனால் வந்து எப்போவுமே ரெடி ஆயிருச்சா அப்படின்னு கேட்டுட்டு வரவன் இன்றைக்கி வரவே இல்லை. சார் வந்து ஒரே கோவமாக படுத்திருந்தார். நானும் ஒரு வழியாக சமையலாக ரெடி ஆயிடுச்சு சாமி வந்து சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டு சமாதானப்படுத்தியுமே சார் வந்து சமாதானம் ஆகலை. ஒரு வழியாக அதுக்கப்புறமா சமாதானப்படுத்தி தான் அவனை இதுக்கு மேலே நான் சாப்பிட வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட்டாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.